Hello friends, welcome to Gothai Tamil. நாம் இன்னைக்கு மட்டன் கறி தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ அரை கிலோ மட்டனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிடலாம். ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், முக்கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் கறி மசால் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், ஒரு பல்லாரி வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிடலாம். இப்போ வெங்காயம் உள்ளே சேர்த்தாச்சு. இதை நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுருவோம். இப்போ கலந்தாச்சு. இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவு தயிர் சேர்த்து நல்லா பிணைஞ்சிடலாம். பிணைஞ்சிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் குழம்பு பண்ணலாம். இப்போ ஊறிடுச்சு. ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ எண்ணெய் சூடானதும் ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு பிரியாணி இலை, மூணு கிராம்பு, கல்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஊற வச்ச மட்டனை உள்ளே சேர்த்துக்கிடுவோம். மட்டனை உள்ளே சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருவோம். அப்போ தான் அந்த மட்டனில் உள்ள பச்சை வாசனைலாம் போகி நம்மளுக்கு மட்டன் வந்து நல்லா கிடைக்கும். இப்போது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா ஒரு பத்து நிமிஷம் வெந்து எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த டைமில் நம்ம மட்டன் கறிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடலாம். தண்ணி வந்து குறைவாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். உப்பு நம்ம ஏற்கனவே மட்டன் ஊற வைக்கும் போது சேர்த்துருக்கோம். இப்போ தேவைப்பட்ட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் காரமும் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கோம், தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு மிதமான தீயில வச்சு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வேக வச்சு எடுத்துக்கிடலாம். அவ்வளோதான், மட்டன் கறி ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அருமையான டேஸ்ட்லேயும் இருக்கும். நீங்கள் இந்த ஸ்டேஜோட போதும்னா அப்படியே வச்சுக்கிடலாம். இதே இதை ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்தீங்கன்னா அருமையான ஒரு சுக்கா கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Gothai tamil சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க.